எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
இப்ப mannar mannan சொன்ன மாதிரி அவரவர்கள் களத்தில் களத்தில் என்னென்ன முடியுமோ அதை அதனை ஆற்றுங்கள் என்று சொன்னார் இல்லைங்களா? அப்படி நம்மால நம்ம மொழியையே அஞ்சு நிமிஷம் கலப்பு இல்லாம பேச முடியாது. ஆனா Tamil, ஆங்கிலம், ஹீப்ரு, லத்தீன், கிரேக்கம், அது பட்டியல் நான் சொன்னா இன்னைக்கு பூரா சொல்லிட்டேன். இவ்வளவுலயும் வேர்ச்சொல் ஆய்வு நடத்தி அதிலிருந்து வரலாற்று தகவல்களை எல்லாம் எடுத்து அது தமிழனுக்கு ஒரு சொத்து சேர்த்து வைப்பதென்றால் நம்ம முன்னோர்கள் வள்ளுவர் எழுதி வச்ச சொத்து இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி Tamil மரபில் வந்த ஒரு அறிவாற்றல் ஐயா மாசோ விக்டர் அவர்கள் நம் இனத்திற்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம். அவருடைய ஆவணங்கள் வருகின்ற நூற்றாண்டு நூற்றாண்டு நூற்றாண்டுகளுக்கும் பேசும். அவரும் எண்பதுகளில் மூப்பை இந்த வயதில் அவர் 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 வந்து விமானம் ஏறி இங்க வந்து உங்களை எல்லாம் நான் கேட்டேன், ஐயா உங்களுக்கு உடல்ன எல்லாரோடையும் பார்த்து இந்த தகவல்களை நான் தெரிஞ்சாதான் அதுதான் எனக்கு ஊக்கம் மருந்தே, மற்றது எல்லாம் எங்களுக்கு எதுவும் இல்லைன்னா இந்த வயதுல நம்ம எல்லாம் நடப்போமா மாட்டோமான்னு தெரியல. ஆனா இந்த வயதில் ஐயாவுடைய செயல்பாடுகளை உலகத்தமிழ் அமைப்பு பாராட்டுவதோடு ஐயா தமிழர் தமிழரின் உரிமையும் விடுதலையும் என்ற தலைப்பில் உங்கள் ஆழ்ந்த கருத்துக்களை எங்களுக்கு பகிருங்கள்.
வணக்கம் Tamil உறவுகளே. இந்த மேடையில் எனக்கு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பளித்த தம்பிக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை முதன் முதலாக அமெரிக்காவுக்கு அழைத்து இங்குள்ள தமிழர்களிடையே என்னை அறிமுகம் செய்த என் அன்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய மஞ்சள்நாதன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த அவையின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அமெரிக்கா வரும்போதெல்லாம் அதற்கான பயண ஏற்பாடுகளை முழுவதுமாக கவனித்து அவர் இல்லத்திலே என்னை தங்க வைத்து அனைத்து உதவிகளையும் செய்து வருகின்ற ஐயா சேரன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பற்றி தம்பி அவர்கள் முன்னுரையில் சொல்லும்போது எனக்கென்று ஒரு தனி திறமை இருப்பதாக நான் என்றைக்குமே கருதியது இல்லை. என்னுடைய பங்களிப்பு உழைப்பும் முயற்சியும் தான். மற்றபடி எனக்கு என்னை வழிகாட்டி வழி நடத்துவதெல்லாம் நம் Tamil முன்னோர்களுடைய அந்த மரபணு தான் என்கிட்ட வேலை செய்யுது. நான் பள்ளி இறுதி வகுப்புக்கு மேல் பயின்றது இல்லை, நான் கல்லூரிக்கெல்லாம் சென்றது இல்லை. ஆனாலும் இத்தகைய ஒரு மொழி ஆய்வை செய்வதற்கு எனக்கு உற்ற துணையாக இருந்தது என் முன்னோர்கள் எனக்கு அளித்த கொடை என்றுதான் நான் கருதுகிறேன். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலுல குளோசர் என்பவரும் ஈகான் என்பவரும் சேர்ந்து ஒரு மொழி ஆய்வை நடத்தினார்கள். அந்த மொழி மொழி ஆய்வு மத்திய தரைக்கடல் என்று சொல்லப்படுகின்ற நடுத்தரைக்கடல், அதை சுற்றியுள்ள நாடுகளிலே பேசப்பட்ட மொழிகளையும் இறுதியாக சமஸ்கிருதத்தையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் மொழி ஆய்வு செய்தார்கள். ஏறக்குறைய பதினெட்டு மொழிகள்: அனதோலியம், அசீரியம், சுமேரியம், பாபிலோனியம், எபிரேயம், கனானியம், கல்தேயம், ஈழம். ஈழம் என்ற ஒரு நாடு அங்கு இருந்தது. அதை ஆங்கிலேயர்கள் ஒலிப்பிலே எலாம் என்று ஒலித்து விட்டார்கள். அதனால் அந்த ஈழம் என்ற ஒரு நாடு அங்கு இருந்ததை பற்றி தமிழர்களுக்கு ஒரு தெளிவில்லாமல் போய்விட்டது. எகிப்தியம், கிரேக்கம் ஆக இந்த மொழிகளை எல்லாம் ஆய்வு செய்து அவர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அது என்ன முடிவு என்றால், இந்த மொழிகளுக்கெல்லாம் ஒரு மூல மொழி இருந்தது, புரோட்டோ லாங்குவேஜ். அந்த மொழி என்னதென்று தெரியவில்லை என்று அதோடு முடித்துக் கொண்டார்கள். அதற்கு பிறகு வந்த மொழி ஆய்வாளர்கள் அந்த பகுதி மொழிகளின் மூல மொழி எதுவென்பதை இன்று வரையில யாரும் முயற்சி செய்யவும் இல்லை, அதை கண்டுபிடிக்கவும் இல்லை. அந்த மூல மொழி என்ற சொல் அப்படியே தான் நிற்குது. இந்த அளவில் நான் இந்த மேற்கத்திய இலக்கியங்களை எல்லாம் படிக்கின்ற ஒரு வாய்ப்பை பெற்று ஏறக்குறைய இந்த பதினெட்டு மொழிகளையும் நான் ஆய்வு செய்து பார்க்கின்ற போது ஆயிரக்கணக்கான Tamil சொற்கள் அந்த மொழிகளிலே பதிந்து கிடப்பதை நான் கண்டுற்றேன். அதன் அடிப்படையில தான் என்னுடைய முதல் நூலை எபிரேய மொழிக்கு தாய்மொழி தமிழே என்ற ஒரு நூலை எழுதினேன். ஏறக்குறைய ஒரு மூவாயிரம் எபிரேய மொழி சொற்களை Tamil மூலத்திலே அதை கண்டுபிடித்து அதை நான் பதிவு செய்து வைத்திருக்கிறேன். அதை போல சுமேரியம், பாபிலோனியம், கனானியம், எபிரேயம், கிரேக்கம், எகிப்தியம் போன்ற மொழிகளை எல்லாம் நான் ஆய்வு செய்திருக்கிறேன். இப்ப பிரமிடு என்ற ஒரு சொல்லை கிரேக்கர்கள் வைக்கிறார்கள். இப்ப நாம அந்த காலத்துல ஆதிச்சநல்லூர்ல பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு சின்ன குடுவையில இறந்தவருடைய உடலை வைத்து மூடி அடக்கம் செய்வார்கள். அதாவது நமக்கு இடுகாடு என்பது வேறு, சுடுகாடு என்பது வேறு. இடுகாடு என்பது புதைக்கின்ற இடம், சுடுகாடு என்பது எரிக்கின்ற இடம். சுடுகாடு நமக்கு மரபு இல்லை. இதை ஆரியர்கள் தான் இந்தியாவில் அறிமுகப்படுத்துறாங்க. இப்படி ஒரு சின்ன இடத்துல இடுவது, இடுவது என்றால் மண்ணில் பிறந்தவனை அந்த மண்ணிற்கே இடுவதுதான் இடு, அதுதான் இடுகாடு. அப்படி ஒரு சின்ன அளவிலே இடுவ இடுகின்ற அந்த முறையை விடுத்து இந்த சின்ன முறையிலே நாம் என்ன இந்த பொருட்களை எல்லாம் உள்ளே வைத்து அந்த தாழிகளிலே மூடி அடக்கம் செய்தோமோ அதை போல பெரிய அளவிலே கட்டடங்களை கட்டி அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை எல்லாம் அங்கு வைத்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பை அவர்கள் உருவாக்கியதுனால தாழிகளை நாம் சிற்றிடு, சின்ன இடு என்று நாம் கூறுவதைப் போல எகிப்தில் உள்ள பெரிய இடு பிரமிடு என்று தெரிகின்றது. பெரிய இடு என்ற சொல்லுதான் பிரமிடு என்று மாறுகிறது. ஆக அந்த வழிமுறை Tamil ஆதிச்சநல்லூரில் நாம் என்ன வழிமுறையை கையாண்டோமோ அப்படியே தான் அங்கே அவர்கள் பெரிய அளவிலே கையாண்டிருக்கிறார்கள். நான் ஆஸ்திரேலியாவிலே ஒரு பழங்குடி மக்களுடைய வாழ்க்கை முறையை அறிந்த ஒருவரை சந்தித்து அவருடன் பத்து நாள் தங்கியிருந்தேன். அவர் சொல்லுகின்ற ஒரு செய்தி எனக்கு வியப்பாக இருந்தது. அந்த பிங்ஸ் என்ற அந்த மாபெரும் சிலைக்கு கீழே ஏதோ எழுத்து எழுதப்பட்டிருக்கிறது, அது தமிழ்தான் என்று அவர் கூறுகிறார். அந்த சிலைக்கு கீழே எழுதப்பட்டிருப்பது Tamil எழுத்துக்கள் தான் என்று கூறுகிறார். இந்தியாவை பொறுத்தவரையில பன்னிரண்டு கிமு பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலிருந்து தமிழர்கள் சிந்துவெளியிலே வாழத் தொடங்குகிறார்கள். அவர்களுக்கு அங்கே எழுத்து முறையும் இருந்தது. அந்த எழுத்து முறை குமரிக்கண்டத்தில் நடைமுறையில் இருந்த அளவுக்கு அங்கேயும் சிந்துவெளியில் அதை பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் அக்காலத்தில் எழுத்துக்களை தமிழர்கள் அறிந்திருந்தாலும் கூட அதன் மூலம் இலக்கியங்களை படைக்கின்ற ஒரு முறை அந்த காலத்தில் இல்லை. அதனால்தான் நமக்கு முதல் சங்கம் இடைச்சங்கங்களில் எழுதப்பட்ட படைக்கப்பட்ட நூல்கள் எல்லாம் எழுத்து வடிவில் இல்லாமல் போனதுனால அந்த ஆழிப்பேரலையில் அறிந்து அழிந்து போன அந்த மக்கள் அறிந்திருந்த அந்த இலக்கியங்கள் அவர்களோடு போய்விட்டது. அதன் பிறகு கிமு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளில் தான் Tamil அறிஞர்கள் ஒன்று கூடி சிந்து வெளி எழுத்துக்களை முன்மாதிரியாக கொண்டு தமிழி என்ற ஒரு புதிய எழுத்து முறையை உருவாக்குகிறார்கள். அந்த தமிழி எழுத்து முறையில தான் சங்க இலக்கியங்கள் எல்லாம் பதிவு செய்யப்படுகின்றன, நிகழ்காலத்திலேயே பதிவு செய்யப்படுகின்றன. இந்த தமிழி என்ற எழுத்து முறைக்கு தமிழர்கள் பெயர் வைக்கவில்லை. நாம Tamil என்று சொல்றோம். ஆனால் எல்லாவற்றுக்கும் முந்திக் கொண்டு பிராமணர்கள் அதை பிராமி என்று அழைத்தார்கள். பிராமி என்று சொன்னால் பிரம்மா உருவாக்கி கொடுத்த எழுத்து முறை என்று பொருள். இது வட்டார அளவில் வட இந்தியாவில் பல இடங்களில் இந்த எழுத்து முறை பரவுது. அப்போது வட இந்தியாவில் பேசப்பட்ட மாகதி, அர்த்தமாகதி, சூரசேனி, கோசலம், பாலி, பிராகிருதம், மகாராஷ்டிரி இந்த மொழிகளெல்லாம் இந்த Tamil எழுத்து முறையை எடுத்து அவர்கள் வழியில பயன்படுத்துகிறாங்க. அப்படி அவர்கள் பயன்படுத்துகிற முறையில நமக்கு இன்றைக்கு உறுதியாக கிடைத்திருப்பது அசோகனுடைய கல்வெட்டுகள். அசோகனுடைய கல்வெட்டுகள் கிமு முன்னூறுல தான் படைக்கப்படுது. இந்த எழுத்து முறையை போனீசியர்கள் என்று சொல்லக்கூடிய வணிகர்கள், அவர்களும் தமிழர்கள் தான். அது அது அவர்களை பற்றி என்னுடைய நூலில் விரிவாக எழுதியிருக்கேன். அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த முறையை அறிந்து கொண்டு இதை கிரேக்க நாட்டில் கொண்டு போய் பரப்புகிறார்கள். கேட்மஸ் என்ற ஒரு வணிகன் இந்த எழுத்து முறையை கிரேக்கத்தில் கொண்டு போய் பரப்புகிறான். அதன் மூலம் அங்கே கிரேக்கம், அந்த மத்திய தரைக்கடல் நாடுகளை சுற்றியுள்ள அந்த பகுதிகளில் உள்ளவர்கள் தங்கள் எழுத்து முறையை மாற்றிக் கொள்கிறார்கள். அப்படி ஹீப்ரு மொழியும் அந்த போனீசிய எழுத்து முறையில மாற்றப்படுது. அந்த போனீசியர்கள் இந்த எழுத்து முறையை கண்டுபிடித்ததுனால தான் இன்றைக்கு ஆங்கிலத்திலே அந்த சொற்களை எப்படி ஒலிப்பது என்பதை ஃபொனட்டிக் என்று சொல்றோம். அது அவர்களுடைய வழி வந்தது. இப்படி அவர்கள் புதிய ஒரு எழுத்து முறையை கண்டுபிடி கண்டுபிடித்ததாக அங்கே எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்காலத்தில் குறிப்பாக லெபனான் நாட்டைச் சேர்ந்த ஆன் ஜுசப்பி என்ற ஒரு அறிஞர் இந்த போனீசியர்களெல்லாம் எழுத்து முறையை கண்டுபிடித்திருக்க வாய்ப்பே கிடையாது, இவர்களெல்லாம் வணிகர்கள், இவர்கள் எப்படி எழுத்து முறையை கண்டுபிடிக்க முடியும், இவர்கள் இந்தியாவிலிருந்து நடைமுறையில் இருந்த ஒரு எழுத்து முறையை எடுத்துக்கொண்டு வந்து இங்குள்ள சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றி அதை இங்கு அறிமுகம் செய்து விட்டார்கள் என்று தெளிவாக குறிப்பிடுறார். அவர் குறிப்பிடுற செய்தியிலிருந்து அது Tamil என்பதுதான் நமக்கு தெரிய வருது. ஆகவே Tamil வந்து உலகம் முழுவதும் பரவ பரவினதை போல உலகம் முழுவதும் உள்ள எழுத்து முறையும் தமிழர்கள் அறிமுகம் செய்ததாகத்தான் தெரியுது. இன்றைக்கு நான் இந்த முதல் நூலை எழுதும்போது சுமேரியம், பாபிலோனியம், கனானியம், எபிரேயம் இந்த மொழிகளை எல்லாம் ஆய்வு செய்த பிறகு அந்த இலக்கியங்களிலே சொல்லப்பட்ட செய்திகள் செய்திகளின்படி Tamil கிமு இருபதாயிரம் ஆண்டுகளில் பேசப்பட்டது என்று ஒரு கருத்தை நான் பதிவு செய்தேன். ஆனால் என்னுடைய பதிவுக்கு மாறாக தேவநேய பாவாணர் அவர்கள் ஐம்பதாயிரம் ஆண்டுகளில் Tamil பேசப்பட்டது என்ற கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் அதற்கான சான்றுகளை எல்லாம் அவர் கொடுக்கல. எனக்கு ரொம்ப வியப்பா இருந்தது. நான் இருபதாயிரம் ஆண்டுகளில் பேசப்பட்டதற்கான சான்றுகளை எல்லாம் நான் கொடுத்திருக்கேன். அவர் ஐம்பதாயிரம் ஆண்டுகள் என்று சொல்லும்போது எனக்கு வியப்பா இருந்தது. சென்ற ஆண்டு நான் ஆஸ்திரேலியா செல்கின்ற வரையில அந்த வியப்பு எனக்கு இருந்தது. அங்கு சென்ற பிறகுதான் Tamil கிமு எழுபத்தையாயிரம் ஆண்டுகளில் பேசப்பட்டது என்ற உண்மை வெளிவந்தது. எழுபத்தையாயிரம் ஆண்டு இன்று இன்னும் இருபத்தி இரண்டாயிரம் ஆண்டு கூட்டி எழுபத்தி ஏழாயிரம் ஆண்டுகளாக ஒரு மொழி பேசப்பட்டு இன்றைக்கும் அது உயிரோடு இருக்கிறது என்று சொன்னால் உலகத்தில் எந்த மொழிக்கும் அந்த தகுதி இல்லை. இதுதான் தமிழினுடைய சிறப்பு. இப்படி ஒரு காலத்தில் சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்த தமிழர்கள் எப்படி தங்கள் உரிமைகளை இழந்தார்கள், ஏன் இழந்தார்கள், இது பற்றியெல்லாம் வரலாற்றில் வருகின்ற செய்திகள் பாதி சரியாக இருக்கு, பாதி மறைக்கப்பட்டிருக்கு. கீழடி நாகரிகம் முதல்ல ஐநூற்றி எண்பது என்று சொன்னார்கள். இப்பொழுது முன்னூறுக்கும் கீழே கொண்டுகிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அது மத்திய அரசு கொடுக்கிற அழுத்தம். ஏனென்று சொன்னால் இந்த அசோகன் பிராமிக்கு பிறகுதான் இந்திய வரலாறே தொடங்க வேண்டும் என்ற ஒரு கருத்து இன்றைக்கு டெல்லியில இருப்பவர்கள்ட்ட இருக்கு. என்னை பொறுத்தவரை கீழடி நாகரிகம் கிமு ஆறாயிரம் ஆண்டுகள் என்று அந்த அமர்நாத் டைரக்டர் அவர்கள்ட்டையும் நான் சொல்லியிருக்கேன். அதற்கான சான்றுகளையும் அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அவர் வந்து இதை நாங்கள் அறிவிக்க முடியாது என்று சொன்னார். இப்படி வாழ்ந்த தமிழர்களுக்கு கிறிஸ்து பிறப்பாண்டுகளுக்கு பிறகு ஒரு ஒற்றுமை இல்லாமல் போய்விட்டது. இந்த ஒற்றுமை கிமு நூற்றி அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளில் கூட Tamil மன்னர்களுடைய ஒற்றுமையை பற்றி ஒரிசாவில் உள்ள ஹதிகும்பா கல்வெட்டு ரொம்ப சிறப்பாக சொல்லுது. இந்த மூவேந்தர்களும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு எவரையுமே உள்ளே நுழைய விடமாட்டார்கள் என்ற கருத்தை அந்த ஹதிகும்பா கல்வெட்டு பதிவு செய்தது. ஈரானில் இருந்து அசாம் வரையில ஆண்ட அசோக மன்னன் கூட தமிழகத்துக்கு வந்து அந்த எல்லையிலேயே நின்று தமிழர்களை இவர்கள் சத்திய புத்திரர்கள், உண்மையின் மகன்கள் என்று ஒரு கல்வெட்டில் எழுதி வச்சுட்டு போயிட்டான். இதுதான் நம்முடைய கடந்த கால வரலாறு. அதற்கு பிறகு புத்தம், சமணம் போன்ற சமயங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள எப்ப நுழைந்ததோ அன்றிலிருந்து தமிழருடைய வாழ்க்கை முறை, அரசியல் முறை அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து கிறிஸ்து பிறப்பு ஆண்டுகளுக்கு இருநூறு முந்நூறு ஆண்டுகளில் ஆரியர்கள் உள்ளே நுழைந்து அதை முற்றிலுமாக மாற்றி இந்த வர்ணாசிர முறையை புகுத்துகிறார்கள். அவர்கள் புகுத்திய போதிலும் கூட சோழர்களுடைய ஆட்சி வரையில தமிழகத்தில் எந்த ஒரு மாற்றமும் பெரிய அளவில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு விடவில்லை. சோழருடைய ஆட்சிக்கு பிறகு விஜயநகர பேரரசு தமிழ்நாட்டை வெற்றி கொண்டு ஆட்சி செய்ய தொடங்கிய காலம்தான் தமிழ்நாட்டினுடைய இருண்ட காலம். இந்த கால அளவிலே அவர்கள் தமிழ்நாட்டினுடைய அனைத்து நடைமுறைகளையும் மாற்றி விடுகிறார்கள். நாட்டியம், இசை, வழிபாடு, வர்ணாசிரம முறை, சதுர்வேதி மங்கலம், இப்படி பல மாற்றங்களை அவர்கள் கொண்டு வந்து தமிழை முற்றிலுமாக அழிப்பதற்கான முயற்சிகளை அவர்கள் செய்கிறார்கள். சங்க காலத்தில் ஏறக்குறைய நாம் இப்பொழுது பார்க்கின்ற வகையில் ஒரு நாற்பத்தி நான்கு பெண்கள் புலவர்களாக இருந்ததாக வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். ஆண்களை பொறுத்தவரையில் ஒரு நானூற்றுக்கு மேற்பட்ட புலவர்கள் இருக்காங்க. ஏறக்குறைய ஒரு பத்து விழுக்காடு புலவர்கள் பெண்களாக இருந்திருக்காங்க. இது உலக வரலாற்றிலே யாரும் எந்த பெண்ணும் ஒரு பெரிய படைப்பு செய்ததாக வரலாறு இல்லை. அத்தகைய ஒரு சீரிய நிலைமையிலே தமிழ்நாட்டிலே கல்வி முறை இருந்தது. இந்த விஜயநகர பேரரசு வந்தவுடனே அப்படியே தலைகீழாக மாறுது. அவர்களுடைய ஆட்சியில ஒரு Tamil பள்ளிக்கூடம் கூட திறக்கப்படவில்லை. ஆனால் ஏராளமான சதுர்வேதி மங்கலங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. மனுநீதி சட்டம் வன்மையாக புகுத்தப்படுகிறது. தமிழர்கள் கட்டிய கோயிலில் தமிழர்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்த நிலையில முற்றிலுமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோயில்களிலும் ஓதுவார்கள் எல்லாம் நீக்கப்பட்டு பிராமணர்களை உள்ளே நுழைக்கிறார்கள். இந்த நிலையை அவர்கள் தொடர்ந்து வந்து பிரிட்டிஷார் வந்த பிறகு கூட இதை மாற்ற அவர்கள் முயற்சி செய்யவில்லை. ஏனென்று சொன்னால் இதனால் ஏதாவது ஒரு கலவரம், ஒரு கலகம் ஏற்பட வாய்ப்புண்டு, எப்படியாவது அவர்கள் இருந்துவிட்டு போகட்டும் என்று அவர்கள் மௌனமாக்கிவிட்டார்கள். அதன் பிறகு இந்த பிராமணர்களுடைய செல்வாக்கு அது வரையில் இல்லாத அளவுக்கு உச்சத்துல பத்தொன்பதாம் நூற்றாண்டுகள் அப்படிதான் இருந்தது. இன்றைக்கும் அப்படிதான் இருக்கு. உலகெங்கும் உள்ள நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாடு நூத்தி தொண்ணூத்தி நாலு நாடுகள்ல உள்ள தூதர் அலுவலகங்கள்ல தலைமை அதிகாரிகளாக இருப்பவர்கள் அந்த நூத்தி தொண்ணூத்தி நாலு நாடுகள்ல பிராமணர்கள் தான். பிராமணர் அல்லாத ஒரு அம்பாசிடர், இந்தியன் அம்பாசிடர் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. இது பட்டவர்த்தனமா தெரியுது. எப்படியெல்லாம் அவர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள், ஏன் பிராமணர்களை அவர்கள் தேர்வு செய்கிறார்கள் என்று பார்க்கும் போதுதான் இந்த ஆரிய சூழ்ச்சி அங்கே வெளிப்படுகின்றது. நீதி கட்சி என்ற ஒன்றை தொடங்கினாலும் கூட அந்த நீதி கட்சி வந்து பிராமணர்களை எதிர்த்தாலும் கூட அந்த நீதி கட்சி ஆட்சியிலே தமிழர்களுக்கு எந்த பங்கும் இல்லை. அதனுடைய முதலமைச்சராக இருந்தவர்கள் எல்லாம் தெலுங்கர்கள் தான். ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து இன்றைய வரையிலே அந்த தெலுங்கர்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டிலே அப்படியே பற்றி கொண்டு அதை விடாப்பிடியாக பிடித்து அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். நான் கூட ஒரு நாற்பது ஆண்டுகள் இந்த திருட்டு கூட்டத்தில் தான் இருந்தேன். நான் கூட சாதாரண ஆள், நான் ஒன்றும் பெரிய மேதை என்று சொல்ல நான் விரும்பல. ஆனால் தேவநேய பாவாணரே பத்தாண்டுகள் அந்த திருட்டு கூட்டத்தில் இருந்தார். அதுதாங்க மிகப்பெரிய கொடுமை. இப்படி இருந்தவர் தான் பின்னாடி என்ன பண்றாரு, திராவிடம் செய்து என்று கட்டுரை எழுதுகிறார். இப்போ என்னுடைய நூல்களில் இந்த திராவிடம் என்ற சொல்லுக்கான ஆய்வு, அது எப்படி வந்தது, அதை யார் கொண்டு வந்தது, இதுக்கெல்லாம் விளக்கம் நான் எழுதியிருக்கிறேன். இந்த திராவிடம் என்பது ஒரு கற்பனையான ஒரு சொல். இந்த சொல்லை, ஒற்றை சொல்லை வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு தமிழர்களை அடிமைப்படுத்தி நம்முடைய உரிமைகளை பறித்திருக்கிறார். இப்ப நான் என்னுடைய நூல்களை எடுத்து வைத்த வினாக்களுக்கு எவரும் இதுவரை விடை சொல்லலை. பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் என்ற ஒருவர் தமிழருடைய வரலாற்றை இழிவுபடுத்தி ஒரு நூல் எழுதியிருந்தார். அந்த நூல் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்தது. பெரிய நூல். அதான் முதலமைச்சர் ஸ்டாலின் கையிலே எடுத்துக்கிட்டு ஒரு அம்பாசிடர் மாதிரி போகிற இடமெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் கொடுப்பார். அதற்கு ஒரு மறுப்பு நூல் நான் எழுதினேன். ஆனால் அதை வெளியிடுவதற்கு என்கிட்ட பணம் இல்லை. அப்படியே ஒரு ஆறு மாதம் அப்படியே போட்டேன். அப்புறம் ஐயா ஒரு நாள் கேட்டாங்க, என்னங்க எழுதுறேன்னு சொன்னீங்களே, எழுதி முடிச்சிட்டீங்களா என்னங்கன்னாங்க. எழுதிட்டேன் ஐயா, பணம் இல்லையான்னு. இங்கே என்கிட்ட கொடுங்க, நான் வெளியிடுறேன் என்று அதை வாங்கி அப்புறம் ஐயா தான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அந்த நூல் வெளியிட்டாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து Tamil தேசியம் என்ற ஒரு உணர்வை ஊட்டி வளர்த்து கொண்டிருப்பவர்கள் ஐயாவோ சீமானும் தான்.
இப்போ எங்களை போன்றவர்கள், இப்போ மன்னனை போன்றவர்கள் எல்லாம் அவர்களுக்கு ஒரு துணையாக சில செய்திகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். எப்படியும் இந்த தமிழை அழிப்பது என்று அவர்கள் திராவிடமும் ஆரியமும் ஒரு முடிவு செய்திருக்கு. நான் அந்த கடந்த காலை கூட்டத்தில் கூட சொன்னேன், அந்த ஃபெடரல் செட்டப் என்பது இந்தியாவிலே எப்படி வந்து இந்த ஆக்டோபஸ் மாதிரி அப்படி கவ்வி பிடித்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே அவர்கள் அச்சப்படுகின்ற மாநிலங்கள் மூன்று தான். ஒன்று காஷ்மீர், இரண்டாவது பஞ்சாப், மூன்றாவது தமிழ்நாடு. மற்ற எல்லா மாநிலங்களையும் அந்த வேதங்களையும் சாஸ்திரங்களையும் புராணங்களையும் உபநிஷத்துகளையும் சமஸ்கிருதத்தையும் ஏற்றுக்கொண்டு அந்த வழியிலே நடைபெற்று வருகின்றன. தமிழ்நாடு இதை கடுமையாக எதிர்ப்பது அரசாங்கத்தினுடைய துணையினால் அல்ல, தமிழர்களுக்கு இருக்கின்ற Tamil உணர்வினால் அதை எடுத்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு Tamil தேசியம் என்பது உலக அளவிலே உணரப்பட்டு வருகிறது. ஐயா அவர்களும் மணி மணியரசன் ஐயா அவர்களும் சீமான் அவர்களும் இன்றைய இளைஞர்களை தங்கள் பக்கம் ஈர்த்திருக்கிறார்கள். இது ஒரு நல்ல தொடக்கம். இது இது துவண்டு போய் விடாமல் காப்பாற்ற வேண்டியது இன்றைய இளைஞருடைய பொறுப்பு. ஆகவே இந்த அமர்விலே Tamil வந்து எழுபத்தையாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது தமிழர் வரலாறு. தமிழருடைய வரலாறு சங்க காலத்திலே மிக செழித்து வளர்ந்திருந்தது. இந்த வெளியிலிருந்து வந்து ஆண்டவர்கள் தமிழர்களை அடிமைப்படுத்தி விட்டார்கள். அந்த அடிமைத்தனத்தில் இருந்து இன்றும் நாம் மீளவில்லை என்ற கருத்தை சொல்லி எனக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் முடிவடைந்ததுனால என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.
கலந்துரையாடல்.